ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி நல்ல சூப்பரான இறால் குழம்பு தான் வைக்க போகிறேன். நல்ல புளி விட்டு நல்ல கட்டியாக நல்ல திக்கான ஒரு கிரேவி மாதிரி ஒரு இறால் குழம்பு வைக்க போகிறேன். நான் அதுக்கு இன்றைக்கி ஒரு அரை கிலோ ஒரு இறால் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி போட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா வடிவாக கழுவிட்டு அதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் அளவு உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுட்டு கொஞ்சம் 3-4 அளவில் ஒரு உள்ளியை முடித்து போட்டு இதுக்கு மேரினேட் பண்ணி வைக்க போகிறேன். மிக்ஸ் பண்ணி போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு மற்ற இறாலின் தலைப்பகுதி வந்து நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் வெளியில எங்களுக்கு சரியான விருப்பம். நார்மலாக எண்ணெயில் பொரிச்சு போட்டு சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டி ஏதாவது வரையல் செய்தால் அதுக்குள்ளேயும் போடுறோம் நாங்கள். ஆனால் நார்மலாக பொரிச்சிட்டு சும்மாவே சாப்பிட்ற சோத்தோட சாப்பிட நல்லா இருக்கும். நான் அந்த தலைப்பகுதியை வந்து கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், சொட்டு தேசிக்காய் புளி அதை விட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சு போட்டு இந்த இறால் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னே அந்த எண்ணெயில் அந்த தலைப்பகுதியை நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது எங்களை வீட்டு எல்லாருக்கும் நல்ல விருப்பம். இப்போ இதை எடுத்துட்டு நான் மேரினேட் பண்ணி வச்சுருந்த இறாலையும் இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வதக்கி எடுக்க போகிறேன். வதக்கி எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கு பிறகு அதை எண்ணெயில் விட்டு கறி வைக்க போகிறேன். இப்போ ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டு இறால். இப்போ எடுத்துட்டு அதே எண்ணெயில் ஒரு சொட்டு பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவில் பெருஞ்சீரகமும் நான் ஒரு சின்ன துண்டு ரம்பையும் போட்டுனா, ரம்பை இல்லாட்டி பிரச்சனை இல்லை, ரம்பை இருந்தால் போடுங்கோ. போட்டுட்டு ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் அதையும் போட்டு இதோடு சேர்த்து வதக்குறேன். வதக்கிட்டு நான் ஒரு உரல்ல வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு கூடு உள்ளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலையை சொட்டு சாடியாக இடித்து போட்டு போடுறேன். அப்போ போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு அதையும் இதோட சேர்த்து வதக்கிட்டு ஒரு 3லேருந்து 4 சின்ன தக்காளி பழம், ஒரு 3-4 சின்ன தக்காளி பழத்தை வெட்டி அதையும் சேர்த்தோட வதக்குங்கோ. பெரிய தக்காளி பழமாக இருந்தால் 2 காணும். தக்காளி பழத்தை போட்டோட அந்த அடி பிடிக்காமல் நல்ல வடிவா தக்காளி பழத்தில் உள்ள அந்த ஈரப்பொடி போட்டு சேர்த்து வதங்க. கணக்காக இருக்கும். நல்லா மீடியத்தில் வச்சு எல்லாத்தையும் வதக்குங்கோ. நல்லா ஹையில் வச்சா எரிஞ்சிடும்.
இப்போ தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துட்டுது. இப்போ அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் ஒரு 1லேருந்து அரை டீஸ்பூன் அளவில் மஞ்சளையும் போட்டுட்டு உங்களோட jaffna curry போட நான் போடுறேன். இப்போ jaffna curry போடுறன்றது இந்த குழம்பு தூள் தான். நான் நார்மலாக குழம்புக்கு பாவிக்கிற தூள் அதுதான். என்ன உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு 2 மேசக்கரண்டி அளவில் போடுறேன். அதையும் போட்டுட்டு சாடியாக வதக்கி விட்டுட்டு ஒரு சொட்டு தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் அடி பிடிக்காமல் வதங்கும். ஒவ்வொரு போடுற பொருட்களையும் நீங்கள் அந்தந்த டைமுக்கு போட்டிங்கன்னா தான் கறி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ சொட்டு தண்ணி விடுறேன்னு விட்டால் அந்த அடி பிடிக்காமல் நல்லா சட்டியோட ஒட்டாமல் வதங்கி வருமன்றதுக்காக சொட்டு தண்ணி விடுறேன். இப்போ அதுக்கு பிறகு ஒரு தேசிக்காய் புளி அளவுக்கு, அதை விட கொஞ்சம் பெரிய தேசிக்காய் புளி, தேசிக்காய் அளவில் கொஞ்சம் புளி எடுத்து அந்த அளவில் புளி எடுத்து நல்லா கரைச்சி போட்டு விடுறேன். இந்த இறால் குழம்புக்கு புளி தான் மெயினானது. புளி சுட்டால் தான் அந்த கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளியை இப்போ கரைச்சி விட போகிறேன். விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அவிய விட போகிறேன். 2-3 நிமிஷத்துக்கு இந்த புளியில் இந்த மசாலாவை அவிய விட போகிறேன். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்கோ. குறைச்சி விட்டால் தான் அடி பிடிக்காது, இல்லைன்னா சட்டிலெல்லாம் அடி பிடிச்சிடும். கொஞ்சம் அந்த தூள் வாசம் எல்லாம் பச்சை வாசம் எல்லாம் போகிற வரைக்கும் செய்துட்டு அப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை விடுங்கோ. விட்டுட்டு எல்லாத்தையும் ஒருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பி ஒருக்கா மூடி விட்டு அவிய விடுங்கோ. இனி நாங்கள் பொரித்து வச்சுருந்த இறாலை எடுத்து இதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு திரும்பவும் மூடி விடுங்கோ. இறாலில் கொஞ்சம் அந்த உரைப்பு உப்பு எல்லாம் இறாலில் வந்து சேர்ந்து வர மட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு அவிய விட்டு இறால் ஆல்ரெடி நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. அதுக்கு பிறகு எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவில் சின்ன சீரக பவுடர் வறுத்து போட்டு சின்ன சீரக பவுடர் போடுறேன். போட்டுட்டு கருவேப்பிலை இருந்தால் அதையும் தாராளமாக போட்டுட்டு மூடி விட்டுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான ஒரு இறால் குழம்பு அந்த மாதிரி இருக்கும். இந்த இறால் குழம்பு சோறு புட்டு இடியப்பம் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டு பாருங்க, சொல்லி வேலையில் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் செய்து பாருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.